ரெண்டு காரணங்களால திருமணங்கள் வந்து தள்ளி போகல. ரெண்டு காரணங்கள் தான், வேற எந்த காரணங்களுமே கிடையாது. முதலாவது காரணம் வந்து சரியான வாழ்க்கை துணையை நீங்கள் கண்டு கொள்வதற்கு உங்களுக்கான காலம் வரவில்லை அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் வந்து சரியான வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பதற்குரிய ஆயத்தத்தில் நீங்கள் இல்லை. தேவன் வந்து அவருடைய சபையை வந்து தெரிந்தெடுக்கிறதுக்கு வந்து நிற்கும் போது அவர் பிதாவினுடைய சித்தம் என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டார். பிதாவினுடைய சித்தம் என்ன அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவரு பாவத்தை மேற்கொள்ள வேண்டி இருந்துச்சு. சிலுவையில போய் சிலுவையில கிரயத்தை வந்து கொடுத்து மறுபடி உயிரோட எழும்பக்கூடிய அந்த அனுபவத்துக்குள்ள போகாதது வரைக்கும் தேவன் அவருடைய மனவாட்டியாக சபையை கொண்டு வந்து அவர் கையில ஒப்புவிக்க மாட்டார். இப்ப பெற்றோர்கள் எப்படியா வந்து யோசிக்கிறாங்க, குழந்தைகளுக்கு துணை வேணும், தேவ பயமுள்ள துணை வேணும். ஆனா தன்னுடைய பிள்ளைங்களை வளர்த்த விதம் அங்க நிக்குது கொஸ்டின் மார்க்.
கேள்விக்குறி.
உன் பிள்ளை தயாரா இல்லம்மா, உன் அண்ணன் தயாரா இல்ல, உன் தம்பி தயாரா இல்ல, உன் அக்கா தயாரா இல்ல. ஃபர்ஸ்ட் சுவிசேஷத்தினுடைய பாவம் இல்லாத பெருவாழ்வை வாழ்வதற்கு பழகுங்கள். அதன் பிறகு பரலோகம் உங்களுக்கான துணையை கொண்டு வந்து உங்க கையில கொடு. இங்க மிஸ்டர் மிஸ்கிரின்னு யாரும் கிடையாது. நீங்க இல்லாததை ஒண்ணு தேடுறீங்க அப்படிங்க யாருமே இல்ல. நீங்க ஜோம் பண்ணுங்க, தேவனுடைய பாதத்துல போய் நில்லுங்க. சாமி, உடஞ்ச பாத்திரம் உடச்சு சுக்கு நூறா கிடக்குது இந்த மண்பாண்டம், இந்த மண்பாண்டத்தை மறுபடியும் எடுத்து ஒட்ட வச்சேங்கல்லப்பா, அதே போல சத்தியத்தை நான் புரிஞ்சுப்பேன், சத்தியத்துக்காக நிற்பேன், நான் உடஞ்சவனா இப்ப இது உடஞ்சவளா நிக்கிறேன் அப்படின்னு வந்து நிற்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்க, நான் சத்தியத்தை சொல்லி கொடுத்து நான் அதை நேராக்குறேன். அதே போல நான் இங்க உடஞ்சு போய் இருக்கிறேன், என்னை ஹீல் பண்றதுக்கு ஒன்று கொண்டு வந்து கொடுங்க. இப்படி கேளுங்க. சத்தியத்தை புரிந்து கொள்வதற்கும் சத்தியத்தின்படி நடப்பதற்கும் வாஞ்சிக்கிற இருதயம் போதும். கடந்த காலத்துக்குள்ள போகாதீங்க. நான் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு யாருமே இருக்க மாட்டேங்க.
இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நேரத்திலும் அட்வென்டிஸ்ட் மேரேஜ் அலையன்சஸ் என்ற அந்த ஊழியத்தை குறித்து உங்களோட ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள என்னோடு கூட இன்றைய தினத்திலே எனது நண்பர் Yabesh அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்குள்ளாக வந்திருக்கிறார். நான் இந்த நேரத்திலே வரவேற்கிறேன். Yabesh, அட்வென்டிஸ்ட் மேரேஜ் அலையன்சஸ் என்ற இந்த ஊழியத்தை வந்து நாம சேர்ந்து துவங்கணும். 2021 நாம வந்து இந்த ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணோம்.
மார்ச்
மார்ச் மாசம், ஆமா கரெக்ட், மார்ச்ல வந்து நாம ஸ்டார்ட் பண்ணோம். முதல் முதல்ல இந்த ஊழியம் எப்படி நாம துவங்கணும், அதை குறித்து நீங்க பகிர்ந்து கொள்ளலாமா?
2021வது வருஷம் மார்ச் மாசத்துல வந்து நீங்க ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருந்த அந்த ஊழியத்துல ஜூன் மாசத்துல வந்து நான் ஜாயின் பண்றேன். ஜூன் மாசத்துல வந்து நான் உள்ள வந்து வர்றேன். நான் உள்ள வர்றதுக்கு காரணமா இருந்தது அப்படின்றது வந்து என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் ஒன்று. என்ன அப்படின்னா, என்னுடைய அனுபவத்துல கத்துக்கிட்ட விஷயம் இது. வந்து ஒரு பையனோ அல்லது பொண்ணோ, ஒரு பையனோ பொண்ணோ யாரா இருந்தாலும் அப்பா அம்மா இந்த ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கணும். ஒரு சரியான குடும்ப கட்டமைப்புக்குள்ள இருந்து ஒரு குழந்தை வந்து வளர வேண்டிய அவசியம் வந்து இருக்குது.
இப்போ ஒரு வேளை செமி ஆஃபன்ஸ் சொல்லுவோம், ஆஃபனோ இல்லை செமி ஆஃபனோ, ஒரு அப்பா இல்லாமல் அம்மா மாத்திரமே இருக்கக்கூடிய குழந்தை, இல்லை அம்மா இல்லாமல் அப்பா மாத்திரமே இருக்கக்கூடிய குழந்தை, இல்லைன்னா ரெண்டு பேருமே இல்லாத குழந்தைங்க, அவங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு ஆர்டராக இல்லாமல் டிஸார்டடாக வந்து போயிடும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு தாய் ஒரு வீட்டில் இருக்கிறான்னா, தாய் இருக்கிறா அப்படின்னா அந்த தாய் கொடுக்கக்கூடியது ஒழுக்கத்தை வந்து கற்றுக் கொடுப்பா. நீங்கள் என்னத்தான் இருந்தாலும் ஒரு தாயிட்ட இருந்து ஆகச்சிறந்த ஒழுக்க நெறிமுறைகள் வந்து ஒரு ஆண் பிள்ளைக்கோ இல்லை பெண் பிள்ளைக்கோ தாயின் மூலமாக தான் வந்து சேரும், தகப்பன் மூலமாக வந்து சேராது. ஏன்னா தகப்பன் வந்து ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் அவன் தன்னுடைய டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பார்ப்பாரு. பெண் குழந்தையா இருந்தால் அளவுக்கு அதிகமான அன்பை கொண்டு போய் காட்டுவார். ஆண் பிள்ளையா இருந்தால் கண்டிப்போட இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாரு. ரொம்ப வந்து பாண்டிங் வந்து அந்த ஆரம்ப காலகட்டங்களில் வந்து இருக்காது. ஆனால் தாய்க்கும் மகளுக்கும் தாய்க்கும் மகனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து ரொம்ப வந்து நெருக்கமாக இருக்கும். வந்து ஏன்னா அந்த ஒழுக்க நெறிமுறைகளை வந்து சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த இது வார்த்தைகளெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ராஜா நீ எதுக்கு வேணாலும் ஆசைப்படு, ஆனால் பிறனுடைய உழைப்புக்கும் பிறனுடைய மனைவிக்கும் ஆசைப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் ஊர் பக்கம் மனைவின்னு சொல்ல மாட்டாங்க, பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க.
சரி,
என்ன ஆனாலும் அடுத்தவன் உழைக்கக்கூடிய உழைப்புக்கும் அடுத்தவன் பொண்டாட்டிக்கு மட்டும் ஆசைப்படாத, வேற எதுக்கு வேணாலும் ஆசைப்படு, என்னால் முடிஞ்சால் நான் வந்து உனக்கு பண்ணி கொடுக்குறேன் அப்படிம்பாங்க. ஸோ வந்து இப்போ வந்து இதே போல் ஒழுக்க நெறிமுறைகளை சொல்லி கொடுக்கறது ஒரு தாயிட்ட இருந்து தான் வரும். ஒரு தாய் இல்லைன்னா அந்த பையன் தருதலையாக போயிடுவான், அந்த பொண்ணு வழி தவறி போயிடும்.
கண்டிப்பா.
ஒன்று. ஸோ தந்தை இல்லை அப்படின்னா நியாயமாக கிடைக்க வேண்டியவைகள் எதுவுமே அதனதன் காலத்தில் கிடைக்காது அந்த குழந்தைக்கு. அது கல்வியாக இருக்கலாம், அது திருமணமாக இருக்கலாம், வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு செட்டில் பண்ணக்கூடிய அந்த நேரமாக இருக்கலாம். இது எதுவுமே அதனதன் காலத்தில் கிடைக்காது. ஏன்னா பார்த்து பண்ணி வைக்கிறதுக்கு, அப்போ என்ன தேவையோ அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு, துணிஞ்சு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அங்கே ஒரு ஆம்பளை இருக்க மாட்டார் அந்த வீட்டில். ஸோ வந்து என்னுடைய நிலை வந்து அப்போ அதுவாக தான் இருந்துச்சு. என்னுடைய நிலை வந்து அதுவாக தான் இருந்துச்சு. ஒரு பொண்ணு பார்க்குறதுக்கு ஒரு பொண்ணு வீட்டில் போய் உட்காரோம். 2020 லாஸ்ட்னு நினைக்கிறேன், 2021 அந்த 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 டைமில் போய் உட்காடுறோம். ஸோ வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயாச்சு, பார்த்தாச்சு, பேசியாச்சு. அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு என் வீட்டில் என்னுடைய சார்பாக ஒரு ஆண் இல்லை.
கண்டிப்பா
வந்து எங்கள் அம்மாவுக்கு பண்ண தெரியலை. ஏன்னா இப்போ வந்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க அடுத்தது என்ன பண்ணணும் அவங்க பண்ண முடியாதுன்றதை விட அவங்களுக்கு பண்ண தெரியல. ஸோ வந்து நான் இப்போ வந்து எனக்கு அப்போ புரிஞ்சுது, இப்போ இது ஒரு வீட்டில் ஒரு ஆணுடைய தேவை அப்படின்றது எவ்வளோ பெருசு அப்படின்றது வந்து புரிஞ்சுது. அப்போ முடிவு எடுத்தேன். செமி ஆஃபனாக உட்காந்துருக்கிறேன் நான். தகப்பன் இல்லை அப்படின்ற ஒரு சூழலில் எனக்கே இவ்வளவு கஷ்டங்கள் வருதுன்னா தாயும் தகப்பனும் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க திருமணத்துக்கு? ஸோ வந்து எனக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா சாமி, அந்த கஷ்டம் அடுத்தவனுக்கு வரக்கூடாது. ஸோ அதுதானே சுவிசேஷம்னு கற்றுக் கொடுத்தீங்க.
கண்டிப்பா
நீ என்ன புரிஞ்சுக்கிட்டையோ, நீ என்ன வந்து அறிஞ்சுக்கிட்டையோ கிறிஸ்துவை பற்றி, தேவனை பற்றி, வாழ்க்கை முறையை பற்றி, அதை அடுத்தவனுக்கும் சொல்லிக் கொடு. உனக்கு என்னென்ன கஷ்டம்லாம் வருதோ அந்த கஷ்டத்தை அடுத்தவன் பட விடாமல் பார்த்துக்கோ. இதானே சுவிசேஷம்.
ஸோ வந்து இந்த நோக்கத்தில் இருக்கும்போது தான் எனக்கு ஆண்ட வேலை வந்து நீங்கள் வந்தீங்க. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி சாமி வந்து நம்மளை வந்து இழுத்து இதுக்குள்ளே கொண்டு வந்து விடுறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நான் அந்த பாயிண்டில் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 2021ல இருந்து இப்ப 2025 வருடத்திற்குள்ளாக இருக்கிறோம். அப்ப இந்த வருடத்தினுடைய காலகட்டத்துல எத்தனை ஜோடிகளுக்கு நாம திருமணம் செய்து வைத்திருப்போம்?
திருமணம் இது வரைக்கும் நடந்தது என்னுடைய அறிவுக்குட்பட்டு, அதாவது வந்து என்னுடைய இன்ட்ராக்ஷன்ஸ், ஓகே, அதாவது நானோ அல்லது நீங்களோ பேசி நம்முடைய நேரடி தொடர்பில் நடந்தது வந்து என்ன ஒரு 18 திருமணங்கள் முடிஞ்சிருக்கும். ஓகே, 18 முடிஞ்சிருக்கும். வந்து குழுவில், அதாவது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தும் வெப்சைட்ல இருந்தும் எடுத்து நடந்த வந்து இது வரைக்கும் 37 திருமணங்கள் ஒரு கணக்கு வந்து வச்சிருக்கிறேன். 37 திருமணங்கள் வந்து இது வரைக்கும் நடந்திருக்குது. ஸோ முதலாவது ஆரம்ப காலகட்டங்களில் வந்து இதை வந்து முழுக்க முழுக்க இலவச சேவையாக தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஓகே, வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு சில இப்போ என்ன வந்து அனுபவங்கள் தானே நமக்கு வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்து போக வைக்குது. ஒரு சின்ன சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. என்ன அப்படின்னா, ஒரு வந்து குரூப்பில் வந்து எல்லாருமே ப்ரொஃபைல்ஸை போட்டுட்ருக்குறாங்க, ஓப்பன் குரூப்பாக இருக்குது. வந்து நீங்கள் வர்றீங்கன்னா உங்கள் பையனுடைய ப்ரொஃபைல் நீங்கள் போட்டுக்கலாம், நான் வர்றேன்னா என் பொண்ணோட ப்ரொஃபைல் நான் போட்டுக்கலாம். ஸோ இப்படி ஓப்பனில் இருந்துச்சு, எல்லா கான்டாக்ட் நம்பர்ஸும் வந்து இருந்துச்சு. அதில் வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃபோன் நம்பரை எடுத்து அவங்களுடைய ரிலேட்டிவ் பையனுக்காக ஒரு பொண்ணு வீட்டில் வந்து பேசினாங்க. பொண்ணு வீட்டில் பொண்ணுக்கு பிடிக்கலை. பிடிக்கலை அப்படின்ன உடனே அதோட விட்டுருந்துருக்கலாம். ஆனால் இந்த ரிலேட்டிவ் பையனோட ரிலேட்டிவ் இருக்கிறாங்கல்ல, he kept on asking to them. அது ஒரு கட்டத்துக்கு மேலே மன வருத்தங்களை உண்டு பண்ணிருச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி, என்ன பிரதர் ஒரு ப்ரொஃபைலை உள்ளே போடுறோன்னா உங்களை நம்பி தான் நாங்கள் போடுறோம், என்ன இப்படி பண்ணுறீங்க, அவங்க இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் குரூப்பை லாக் பண்ணோம். குரூப்பை லாக் பண்ணதுக்கப்புறம் பழைய ப்ரொஃபைல்ஸில் ஆல்ரெடி நம்பர் இருந்துச்சு, அதை எடுத்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் வந்து வந்து யோசித்தோம், அடுத்த கட்டத்துக்கு வந்து கடந்து போகணும் அப்படிங்கும்போது வெப்சைட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேவை வந்துச்சு. அப்போது ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து நானே கொடுத்தேன். என்ன அப்படின்னா, வெப்சைட்டுக்கு வந்து எனக்கு இவ்வளோ பணம் தேவை இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட இதை சொல்லும்போது 2023 லாஸ்ட்டில் வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணுறோம். 2023, I'm sorry, 2023 first ஆரம்ப 2 to 3, 3 to 4, ஆமாம், ஆரம்பத்தில் வந்து மென்ஷன் பண்ணுறோம். மென்ஷன் பண்ணிவிட்டு இது எனக்கு வெப்சைட்டுக்கு இவ்வளோ காசு தேவைப்படுது, அதனால டொனேஷன்ஸை வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். வரல. ஏன்னா இது வரைக்கும் நடந்த திருமணங்களாகட்டும், இது வரைக்கும் கொடுத்த சேவைகளாகட்டும், ஐ மீன் சேவைகள்னு சொல்கிறத விட it's a ministry that what we are doing. So வந்து எல்லாமே வந்து எந்த ஒரு பணமும் இல்லாமல் பண்ணியிருக்கோம். நாம் அதை சர்வீஸு சேவை அப்படின்னு சொல்கிறதா தான் நம்ம காசு வாங்கியிருக்கணும், சர்வீஸ் சார்ஜ் ஒன்று வாங்கியிருந்துருக்கணும்.
கண்டிப்பா வாங்கல.
நம்ம யாருக்கிட்டையுமே எதுவுமே வந்து வாங்கலை. யோசனை என்னவா இருந்துச்சு, எனக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சு. ஸோ அதே கஷ்டம் சத்தியத்துக்காக நிற்கக்கூடிய ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ வரக்கூடாது அப்படின்னு நான் வந்து சேர்ந்தேன். உங்கள் ஊழியத்தினுடைய பாதையில் வந்து இந்த காரணங்களுக்காக கஷ்டப்படக்கூடியவங்களை பார்த்து நீங்கள் மனதுருக்கத்தோடு அதை ஆரம்பிக்கிறீங்க. ஸோ வந்து இந்த வந்து எந்த ஒரு லாப நோக்கமே இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்டது. தேவைன்னு ஒன்று வரும்போது நாம் கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறேன். நான் வந்து விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணுறேன். மென்ஷன் பண்ணும்போது காசு வந்து வரல, அது வந்து ஆரம்ப காலகட்டங்களில் இல்லை. அதுக்கப்புறம் வந்து வெப்சைட்டுக்குரிய காசு வந்து ஒரு வந்து புரவலர் மூலமாக வந்து கிடச்சிது. அவங்க இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பேரை சொல்ல வேணாம் அப்படின்னாங்க. வந்து வெப்சைட்டுக்குரிய வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பித்தோம். பார்க்க ஆரம்பிக்கும்போது வந்து என்னுடைய மனசில் வந்து இது தோணுன விஷயம் வந்து நாம் வந்து கிறிஸ்துவுக்கு அடுத்த ஒரு ஊழியமாக, ஆத்ம ஆதாயத்துக்குரிய ஊழியமாக நாம் அதை எடுத்து பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நாம் ப்ராப்பரான ஸ்டடி கொடுக்கணும், பைபிள் ஸ்டடி கொடுக்கணும், பைபிள் ஸ்டடி கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ வந்து தேவன் கொண்டு வந்து கொடுத்த ஒரு வந்து ஒரு அருமையான மூப்பர் வந்து pastor Samuel Thavasmani, pastor John Samuel pastor வந்து வந்தாங்க.
தவசுமணி. Okay okay.
He who is one taking care of all the counselling to the bride and the groom. Even வந்து டிவோர்ஸ் ஆகி வரக்கூடியவங்களுக்கு முதற்கொண்டு he is giving counselling. வந்து அதுக்குரிய ஆயத்தங்கள் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ வந்து போதகருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து அது வந்து அளவிட முடியாதது. தேவன் வந்து சரியான நேரங்களில் வந்து சரியான பெரியவங்களை கொண்டு வந்து நமக்காக வந்து வழிநடத்துறதுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். இப்போ என்னதான் வந்து ஊழிய பாரத்தோடு செஞ்சாலும் வந்து வயதுக்குரிய அனுபவம்னு ஒன்று இருக்குதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
வந்து கிரேட் கான்ட்ரவர்சியில் எல்லாம் சொல்லும்போது சொல்லுவாங்க, வந்து வால்டனியர்கள் வந்து ஏதோ தன்னந்தனியாக போய் ஊழியம் பண்ணலை, அவங்க ஒரு வயோதிபரையும் ஒரு வாலிபனையும் சேர்த்தே அனுப்புனாங்க அப்படிம்பாங்க.
கண்டிப்பா.
வாலிபன் வந்து எப்பப்பெல்லாம் வந்து ஸ்பீடாக போகிறானோ அப்பப்பெல்லாம் வந்து அனுபவம் வாய்ந்த ஊழியக்காரங்க அவனை வந்து பிரேக்கு போட்டு நிப்பாட்டுவாங்க, அவன் எதுவுமே பேசாம கீழ்ப்படிஞ்சான் அப்படின்னு சொல்றாங்க. சேம் லைக் தன்னுடைய அனுபவத்து நிமித்தம் வழி நடத்துறதுக்கு பாஸ்டர் சாமுவேல் வந்து கிடைச்சாங்க. பண தேவைகள் அப்படின்றது வந்து இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் யாருக்கிட்ட எந்த காசும் வாங்கலை. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கிடையாது, ரெகுலர் ஃபீஸ் கிடையாது. ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் கேட்டோம், இல்லைன்னு இல்லை. ஆனால் அந்த தேவைகள் ஃபுல்ஃபில் ஆனதுக்கப்புறம் we are not charging even a single paise for the service, for anything, எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த ஊழியத்தின் மூலமாக வந்து பயனடையக்கூடியவங்க எந்த காசும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
மகனுக்கு வந்து சரியான பொண்ணு அமையல, என்னுடைய மகளுக்கு வந்து சரியான மாப்பிள்ளை அமையல, நம்ம சத்தியத்துக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல பையனை பார்த்து நீங்க வந்து தேடி கொடுங்க. சோ இவங்களுக்கு வந்து நாம என்ன மாதிரியான வார்த்தையை சொல்லலாம்?
ஸோ சொல்ல வரக்கூடிய விஷயம், ஏன்னா பையனுக்கோ பொண்ணுக்கோ கிடைக்கல இல்லை அப்படின்னு வந்து வருத்தத்தோட பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து இதுதான். என்ன அப்படின்னா, தேவனுடைய சித்தத்தின்படியான வாழ்க்கை துணையை தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த சூட்சுமத்தை புரிந்து கொண்டால் இந்த வார்த்தை வந்து வராது, வார்த்தை வராது. ரெண்டு காரணங்களால திருமணங்கள் வந்து தள்ளி போகலாம். ரெண்டு காரணங்கள் தான், வேற எந்த காரணங்களுமே கிடையாது. முதலாவது காரணம் வந்து சரியான வாழ்க்கை துணையை நீங்கள் கண்டு கொள்வதற்கு உங்களுக்கான காலம் வரவில்லை அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து சரியான வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பதற்குரிய ஆயத்தத்தில் நீங்கள் இல்லை. ஸோ வந்து ஆயத்தமாக இருக்கிறவனுக்கு காலம் கூடி வரும். ஓகே, காலம் கூடி வந்தவனுக்கு அந்த காட்லி பார்ட்னர் வந்து கிடச்சிருவாங்க. சரியா? காட்லி பார்ட்னர் வந்து கிடச்சிருவாங்க. இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து அந்த காட்லி ப்ரிப்பரேஷனை வந்து விட்டுறாங்கன்றது தான் வந்து ரொம்ப வேதனையான வந்து உண்மை, வேதனையான உண்மை. வந்து ரொம்ப ரொம்ப பெரிய உதாரணம் நமக்கு வந்து யார் வந்து உதாரணம் அப்படின்னா வந்து கிறிஸ்துவுக்கும் சபைக்குமான அந்த பாண்டிங் தான். கிறிஸ்துவும் சபைக்குமான பாண்டிங் தான். இந்த தேவன் வந்து அவருடைய சபையை வந்து தெரிந்தெடுக்கிறதுக்கு வந்து நிற்கும் போது அவர் பிதாவினுடைய சித்தம் என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டார். பிதாவினுடைய சித்தம் என்ன அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் பாவத்தை மேற்கொள்ள வேண்டி இருந்துச்சு. பாவத்தை சிலுவையில போய் சிலுவையில கிரயத்தை வந்து கொடுத்து அவர் வந்து மறுபடி உயிரோட எழும்பக்கூடிய அந்த அனுபவத்துக்குள்ள போகாதது வரைக்கும் தேவன் அவருடைய மனவாட்டியாக சபையை கொண்டு வந்து அவர் கையில ஒப்புவிக்க மாட்டார். கரெக்டு தானே?
கண்டிப்பாக
இப்போ வந்து ஆதாம வந்து மண்ணுனால உருவாக்குறாரு. மண்ணால உருவாக்குன உடனே கண்ணை மூடி திறந்த உடனே ஆதாம் முன்னாடி ஏவாள் இருந்தாங்களா இல்ல தேவன் இருந்தாரா? தேவன் இருந்தாரு.
ஆண்டவர் தான்
அதே போல ஆதாம அயர்ந்த நித்திரை பண்ண வச்சு விழாவிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து அந்த எலும்பு கொண்டு ஏவாளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஏவாளை வந்து கண்ணு திறந்த உடனே ஆதாம பார்க்க வச்சாரா தன்னை பார்க்க வச்சாரா? ஸோ இவங்க ரெண்டு பேருமே முதலாவது யாரை அறிஞ்சுக்கிட்டாங்க? தேவனை வந்து அறிஞ்சுக்கிட்டாங்க. அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் எதன்படி நடக்கலைன்னா வந்து அவரோட பிள்ளை கிடையாது, அவரோட கற்பனைகளின்படி நடக்கணும்.
அவருடைய கற்பனையின்படி.
சரிதானே?
கண்டிப்பாக
இச்சையாதிருப்பாக என்ற நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே அப்படின்னு சொல்லுது ரோமர் 7. ஸோ வந்து அவர் அறிந்திருக்கிறேன்னு சொல்லக்கூடியவன் அவர் அறிந்திருக்கிறேன்றது எது வந்து எதன் மூலம் வெளிப்படுத்துவான்? இச்சையாதிருப்பாயாகன்னு சொல்லக்கூடிய அந்த பிரமாணத்தை கீழ்ப்படிஞ்சு பாவமில்லாத ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வாழ்வு முறையின் மூலமாக தான் அவர் வந்து வெளிப்படுத்துவான். ஸோ இப்போ ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்டவுடன், புதிதாக பிறந்தவுடன் படைக்கப்பட்டவுடன் கிறிஸ்துவை அறிந்து கொண்டார்கள், தேவனை அறிந்து கொண்டார்கள். அதே போல ஒரு மணவாளனோ ஒரு மணவாட்டியோ தேவனை அறிந்து கொள்ளும் பாவமில்லா பெருவாழ்வு வாழாத வரையில் அவரால் உங்களுக்கான சரியான துணையை கொண்டு வந்து காட்ட முடியாது, முடியவே முடியாது.
கண்டிப்பாங்க.
பாவமில்லாத பெருவாழ்வு, சிலுவையில் உங்க பாவத்தை தொலைக்கக்கூடிய அந்த பெருவாழ்வு, என்ன ஆனாலும் பரவாயில்ல சாமி, நீங்க எனக்காக உயிரை கொடுத்தீங்கல்ல, நான் செய்ய மாட்டேன் எந்த தப்பையும் அப்படின்னு நிற்கக்கூடிய அந்த வைராக்கியம் இருக்குல்ல, அந்த வைராக்கியத்துக்குள்ள போகாதது வரைக்கும் எப்படி உங்களுக்குரிய சரியான துணையை கொண்டு வந்து தேவன் காட்ட முடியும்?
கண்டிப்பா.
முடியாது. இப்ப பெற்றோர்கள் எப்படியா வந்து யோசிக்கிறாங்க, குழந்தைகளுக்கு துணை வேணும், தேவ பயமுள்ள துணை வேணும். ஆனா தன்னுடைய பிள்ளைங்களை வளர்த்த விதம்,
கண்டிப்பா
அங்க நிற்குது கொஸ்டின் மார்க்கு.
கேள்விக்குறி.
உன் பிள்ளை தயாரா இல்லைம்மா, வந்து உன் அண்ணன் தயாரா இல்லை, உன் தம்பி தயாரா இல்லை, உன் அக்கா தயாரா இல்லை. ஃபர்ஸ்ட் சுவிசேஷத்தினுடைய பாவமில்லாத பெருவாழ்வை வாழ்வதற்கு பழகுங்கள். அதன் பிறகு பரலோகம் உங்களுக்கான துணையை கொண்டு வந்து உங்க கையில கொடுக்கும். நீங்க தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வந்து இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. சொல்ல வரக்கூடிய விஷயம், நீங்க ஃபர்ஸ்ட் கிறிஸ்துவ அண்டைக்கு வாங்க, தேவன் அண்டைக்கு வாங்க. வராதது வரைக்கும் உங்களுக்கான துணையை நீங்க கண்டுபிடிக்க முடியாது.
இந்த அட்வென்டிஸ்ட் மேரேஜ் அலையன்சஸ் என்ற இந்த ஊழியத்தின் சார்பாக திருமணம் ஆகாம இருக்கிறாங்க, நாம என்ன ஒரு ஆலோசனை நாம அவங்களுக்கு சொல்லலாம்?
நான் வந்து இதில் சொல்ல வரக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய நான் பார்க்குறேன், ஒரு ப்ரொஃபைலை கொண்டு போய் கொடுப்போம், வந்து எல்லா ப்ரொஃபைலுமே பப்ளிக் டொமைனில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வித் கான்டாக்ட் நம்பர்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்குது. கொண்டுட்டு வந்துட்டோம். வந்து ஒரு ப்ரொஃபைலை கொண்டு போய் நான் வந்து காட்டுவேன், இதுதான் ப்ரொஃபைலு, பொண்ணு வந்து என்ன வந்து இந்த வேலை பார்க்குறாங்க, பொண்ணு வந்து நல்ல பொண்ணாக தெரியுது, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க சைட்லேருந்து ஒரு சில இது வந்து சொல்லுவாங்க, விசாரிப்பாங்க, எடுப்பாங்க. பொண்ணு சரியில்லைப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்து போயிடுவாங்க. அதே மாதிரி பையன் சரியில்லை, அவன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறான், நம்ம கல்யாணம் பண்ணி எப்படி வைக்க முடியும் அப்படின்ற வந்து இதுக்குள்ளே வந்து கடந்து போகிறாங்க. ஸோ வந்து நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் இதில் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் ஒரு சில காரியங்கள் வந்து வந்து யோசனைகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து இருக்கிறா, ஒரு பொண்ணு இருக்கிறா, ஒரு பையனோட வந்து பழகுறா, பேசுகிறா. வந்து அது வீட்டில் அனுமதி கொடுக்குறாங்க, இல்லை கொடுக்கல, வந்து இது செகண்டரி பார்க்குறா, பேசுகிறா, அவனுக்கு பிடிச்சிருக்குது.
சரி,
வந்து ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குது, இல்லைன்னா பொண்ணுக்கு பிடிச்சிருக்குது, பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. இப்போ என்ன ஆகுதுடா அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே பொண்ணு வந்து ரொம்ப காட்லியாக தெரிகிறான் பையன், கடவுளுக்கு பயந்தவனாக இருக்கிறான். இப்போ இன்னும் சொல்ல போனால் சபையினுடைய ஊழிய காரியங்களில் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறான், பாஸ்டரோட புல்பீட்டுக்கு போகிறான், வந்து காணிக்க தசமபாகங்களுடைய இது விஷயங்கள் நல்லா பார்க்குறான், சர்ச்சில் ட்ரெஷராக இருக்கிறான், இல்லைனா வந்து சர்ச்சில் வந்து டீக்கனாக இருக்கிறான், பையன் நல்லா கடவுள் பயந்த பையனாக இருக்கிறான்னு பொண்ணு நினைக்கிறான். ஓகே, வந்து பொண்ணு நினச்சதுக்கானால சரின்னு சொல்லிக்கிட்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வாக்கு கொடுக்குறா. அவங்க வீட்டில் வந்து சொல்கிறா, எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்குதுப்பா, வந்து ஓகேன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன ஒரு 6 மாதம் பழகுறாங்கன்னு வச்சுப்போம். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அன்பு செலுத்துகிறாங்க. இது தெரிய வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிய வருது என்னன்னா, பையனுடைய கேரக்டர் சரியில்லை.
வெளியிட வந்து முடியாததோ இல்லைன்னா வந்து வெளியே சொல்ல முடியாததோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பையன்கிட்ட வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு வந்து வச்சுப்போம். சரியா? இவளுக்கு தெரிய வருது, இவ்வளவு நாளாக அவனைத்தான் தன்னுடைய கணவனாகணும், அவன் தான் தன்னுடைய வந்து வாழ்க்கையில வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பொண்ணு திடீர்னு அவன் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் வந்து பேசுகிறா, அவளுக்கு வலிக்குது, அவனை விட முடியலை, ஜோம் பண்ணுறா, சாமி நான் உங்களுக்காகத்தான் நான் அவரை ஏற்றுக்கிட்டேன், ஆனால் அவர் தேவனுக்கு பயந்தவரா இல்லைன்னு தெரிய வருது, நான் உங்களுக்காகவே உடைச்சிட்டு நான் வெளியே வர்றேன், நான் உடைகிறேன் தேவா, உங்களுடைய சித்தம் நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வந்து அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்துடுறான். ஓகே, வெளியே வந்துடுறான்.
சரி.
இப்போ இந்த பொண்ணு இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு டிசர்வான பொண்ணா?
அது அவங்களுடைய மனசை பொறுத்து
இல்லை, நான் விஷயத்துக்கு வர்றேன். இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணுக்கு தகுதி இருக்குதா? இன்னொரு உறவுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு, தனக்கு ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கிறதுக்கு அந்த பொண்ணு தகுதியானவளா? ஆமா, தகுதியானவ.
இருக்கு, எலிஜிபிலிட்டி இருக்கு.
ஆமா, எலிஜிபிலிட்டி இருக்குது, she is eligible. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு பையனோட அவ பழகிருக்கிறா, அந்த பையனை விரும்பி இருக்கிறா, அந்த பையனுடைய வாழ்க்கையை ஷேர் பண்ணணுன்ற அளவுக்கு வந்து போயிருக்கிறா. இப்போ என்னோட கேள்வி, ரெண்டாவது ஒரு பையனும் லைஃப்ல வரா, ரெண்டாவது பையன் அப்படியே இருக்கிறான்னா, மூணாவது ஒரு பையன் வர்றான், மூணாவது அப்படியே இருக்கிறான்னா, இப்போ அந்த பொண்ணை கேட்டுட்டு நீங்க உங்க பையனுக்காக கேட்டு போறீங்க, அந்த பொண்ணு என் பொண்ணுன்னு வச்சுப்போம். அந்த பொண்ணை வந்து நீங்க வந்து கேட்டுட்டு வர்றீங்க, என் பொண்ணுக்கு உங்க பையனை பிடிச்சிருக்குது, என் பொண்ணை பத்தி நீங்க விசாரிக்கிறீங்க, ரைட்டு. தர்மபுரி சர்ச்சில், மாரண்டள்ளி சர்ச்சில் ஒரு பையனோட வந்து இந்த பொண்ணு வந்து பேசிட்டு இருந்திருக்கிறா இவ்வளவு நாளா, யாபேஸோட பொண்ணு சரியில்லை அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நிற்குது. இப்போ நீங்க வேண்டான்னு முடிவெடுக்கிறீங்க, உங்க பையன் வேண்டான்னு முடிவெடுக்கிறான்.
சரி.
இது எவ்விதத்துல நியாயம்? இது எவ்விதத்துல நியாயம்? அந்த விஷயம் என்னன்னா, என் பொண்ணு முதலாவது ஒரு பையன்கிட்ட பழகுனால அவனுக்கு என்ன அன்பை கொடுத்தாலோ அதே அன்பை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணாளா, இல்லைன்னா இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சமா கொடுத்தாளா? கரெக்டு தானே?
புரிஞ்சது புரிஞ்சது.
ஸோ அன்பு அங்கே இருந்த 100% of effort, 100% of love அப்படியே இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆச்சுதே தவிர அங்கே பாதி இங்கே பாதி இல்லை. அங்கே பாதி இங்கே பாதி இருந்தால் என் பொண்ணை பார்த்து சரியில்லைன்னு நீங்கள் சொல்லலாம்,
கண்டிப்பா கண்டிப்பா
சரிதானே? ஆனால் அங்கே என்ன இருந்துச்சோ அதை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. Because he was not right. ரோமர் 7 இதை தான் பேசுது.
கண்டிப்பா
ஸ்திரீ ஒருத்தி இருந்தா முதல் புருஷன், ரெண்டாவது புருஷன், ரெண்டாவது புருஷன் கிறிஸ்து. கிறிஸ்து வந்தாரு, என்கிட்ட வா, உன் பாவத்தை அறிக்கையிடு, என்கிட்ட வந்து சேர்ந்துரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. இங்க ஸ்திரீ அறியாமையினால போய் விழுந்தா.
கண்டிப்பா
ஒரு கட்டத்துக்கு மேல முடியல அவளால, அவன் சரியானவன் கிடையாது. இங்க அறியாமையினால போன பொண்ணு, அறியாமையினால போன பையன், நான் ஃபார் எக்ஸாம்பிள் பொண்ணை எடுத்தேன், அது யாபேஸோட பையனாகவும் இருக்கலாம்.
கண்டிப்பா.
என்னோட அறியாமையினால ஒரு பையன் அந்த பொண்ணை பத்தி தெரியாம போயிட்டான். ஓகே, இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல அவன் வெளியே வரணும்னு நினைக்கிறான், வெளியே வரணும்னு நினைக்கிறான். நல்லவன் தான், கடவுளுக்கு பயந்து தான் நடக்கிறான், ஃபைன்.
இப்போ இப்படிப்பட்ட சின்ன சின்ன காரணங்களுக்காக அநேக கல்யாணங்கள் தள்ளி தள்ளி போகுது, தள்ளி ரிஜெக்ட் ஆகுது. யாபேசுக்கு யாபேஸோட மூளையா இருந்து யோசிச்சு யோசிச்சு பழகிருச்சு. ஐ மீன் தேவன் மார்க்கனுடைய இடத்துல உட்காந்து பார்க்குறேன், Devan Mark கொஞ்சம் யாபேஸோட இடத்துல உட்காந்து பார்க்கட்டும்.
கண்டிப்பா.
என்ன காரணத்தினால இப்போ வந்து ஒரு பொண்ணு ஒரு பையனை வேண்டான்னு சொல்லிட்டா, இங்க பிரச்சனை பொண்ணுகிட்டையும் இருக்கலாம் பையன்கிட்டையும் இருக்கலாம்.
கண்டிப்பா.
இல்லை அப்படின்னா அவங்களோட இடத்துல நான் போய் உட்காந்து பார்க்குறேன், இங்க நின்று பார்க்கும்போது எனக்கு அங்கே போட்ட நம்பர் 6ஆ தெரியுது, அங்கே நின்று பார்க்கும்போது உங்களுக்கு அது 9ஆ தெரியுது. ஆனால் ரெண்டு பேர் சைடும் ரைட்டு. நீங்க புரிஞ்சுக்கிட்ட உங்க வாழ்க்கைக்கும் உங்க நடைமுறைக்கும் நீங்க எடுத்த டிசிஷன் கரெக்டு. அதே போல என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னோட நடைமுறைக்கும் நான் எடுத்த டிசிஷன் கரெக்டு.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது இங்க யாரை குற்றம் சொல்ல முடியும்? யாருமே குற்றம் சொல்ல முடியாது, முடியாது.
யாரையும் சொல்ல முடியாது. கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அன்பை கொண்டு வந்து அங்கே காட்டுறதை தவிர வேற எதுவுமே கிடையாது. அன்பு திரளான பாவங்களை மூடி போடும் சார்.
கண்டிப்பா.
இதை புரிஞ்சுக்கிறதுல யாரும் every one is need mister and miss clean. இங்க மிஸ்டர் மிஸ் கிளீன் யாரும் கிடையாது. நீங்க இல்லாததை ஒண்ணு தேடுறீங்க அப்படின்னா புதுசா ஒண்ணு செய்யணும் அப்படிங்க யாருமே இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நீங்க ஜெபம் பண்ணுங்க, தேவனுடைய பாதத்துல போய் நில்லுங்க. சாமி, உடஞ்ச பாத்திரம் உடச்சி சுக்கு நூறா கிடக்குது இந்த மண்பாண்டம், இந்த மண்பாண்டத்தை மறுபடியும் எடுத்து ஒட்ட வச்சேங்கல்லப்பா, அதே போல சத்தியத்தை நான் புரிஞ்சுப்பேன், சத்தியத்துக்காக நிற்பேன், நான் உடஞ்சவனா இப்ப இது உடஞ்சவளா நிற்கிறேன் அப்படின்னு வந்து நிற்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை கொண்டாந்து என்கிட்ட கொடுங்க. இந்த வந்து எனக்கு கடப்பாரை வேண்டாம், அது வளைஞ்சு நெளிஞ்சுதான் இருக்கும், நான் சத்தியத்தை சொல்லி கொடுத்து நான் அதை நேராக்குறேன். அதே போல நானும் இங்கே உடஞ்சு போய் இருக்கிறேன், என்னை ஹீல் பண்றதுக்கு ஒன்று கொண்டு வந்து கொடுங்க, இப்படி கேளுங்க.
கண்டிப்பா.
தப்பு எல்லாரும் பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே பண்ண அந்த உலகத்துல யார் கல்யாணம் பண்ணுவா?
கண்டிப்பா.
சத்தியத்தை புரிந்து கொள்வதற்கும் சத்தியத்தின்படி நடப்பதற்கும் வாஞ்சிக்கிற இருதயம் போதும், நவமான இருதயம் போதும். கடந்த காலத்துக்குள்ள போகாதீங்க. போனா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு யாருமே இருக்க மாட்டீங்க. உங்களுடைய கடந்த காலத்தை கிறிஸ்து கண்ணோக்கி இருந்தால் உங்களுக்காக வந்து மரித்திருக்க மாட்டார். உங்களை உங்களுடைய கடந்த காலத்திலிருந்து மீட்டெடுக்குன்றதுக்காக அவரு தன்னை தியாகம் பண்ண வந்தாரே தவிர நீங்க பாவின்றதுக்காக வானத்துல இருந்து அக்கினியும் கந்தகத்தையும் இறக்கி உங்களை அழிக்கல. ஸோ குற்றம் சாட்டுதல் தேவனுடைய பண்பல்ல. ஸோ அக்கிரமங்களையும் பாவங்களையும் பொறுத்து அவைகளுக்காக தேவனிடத்தில் போய் நின்று குற்றங்களை அன்பினால் மூடுவதுதான் ஒரு ஆகச்சிறந்த செவன்த் டே அட்வென்டிஸ்டினுடைய குணம். அதைத்தான் தேவன் திருமண வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார்.
நம்மளுடைய அட்வென்டிஸ்ட் மேரேஜ் அலையன்சஸ் என்ற இந்த ஊழியத்தின் சார்பாக நல்ல ஒரு கருத்தை பதிவு செய்தீர்கள். இது வந்து ஒவ்வொருவர்களுடைய பெற்றோர்களுடைய மனதில், அதாவது தாய்மார்களுடைய மனதிலும் தகப்பன்மார்களுடைய மனதிலும் இது அவர்களுடைய மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி கர்த்தருக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். அந்த அட்வென்டிஸ்ட் மேரேஜ் அலையன்சஸ் என்ற இந்த இணையதளத்துல நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நம்ம வந்து பப்ளிக் டொமைன்ல போட்டிருக்கோம். ஸோ இதுல வந்து யார் யாரெல்லாம் இதுல எலிஜிபிள் ஆகுவாங்க, யார் யாரெல்லாம் எலிஜிபிள் ஆக மாட்டாங்க?
எலிஜிபிள் ஆனவங்க 18 வயது 21 வயது, 18 வயது நிரம்பிய பெண்ணும் 21 வயது நிரம்பிய ஆணும் அவங்க செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சர்ச்சினுடைய பேப்டைஸ்ட் மெம்பராக இருந்தால் உள்ள வரலாம்.
சரிங்க.
என்ன பண்ணுவோன்னா, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வர்றாரு, நான் Seventh Day Adventist church member, for example வந்து அதாவது நாவல்காடு சர்ச் மெம்பர் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா இங்கேருந்து கிராஸ் செக் பண்ணுவோம். நீங்கள் இப்போ வந்து உள்ளே சைனப் பண்ணும்போதே பாஸ்டருடைய நேமு, எந்த சர்ச்சுக்கு நீங்கள் போகிறீங்க, யார் உங்களுக்கு பேப்டிசம் கொடுத்தாங்க, பாஸ்டருடைய ஃபோன் நம்பர், இதை நீங்கள் ஃபீட் பண்ணாமல் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது. இதை நீங்கள் ஃபீட் பண்ணதுக்கப்புறம் ப்ரொஃபைல் எங்களுக்கு அப்ரூவலுக்கு வந்து சேரும். அப்ரூவலுக்கு சர்ச் பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, இப்படி ஒரு விசுவாசி உங்கள் சர்ச்சுக்கு வர்றாங்களா, அவங்க பேப்டைஸ்டு மெம்பரா, ஸோ வந்து அவங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த படிப்புகளை வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்களா அப்படின்றத வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் if he or she is truly a Seventh Day Adventist member உள்ள அட்மிட் பண்ணுவோம். இல்லைன்னா அந்த ப்ரொஃபைல் அங்கேயே ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ வித்தவுட் அப்ரூவல் உள்ளே வர முடியாது. நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பொண்ணாக இருந்தால் 18 வயசாக இருக்கணும், பையனாக இருந்தால் 21 வயசாக இருக்கணும். செகண்ட் கண்டிஷன் அவன் வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சர்ச்சில் பேப்டைஸ்டு மெம்பராக இருக்கணும். ஓகே, செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சர்ச்சினுடைய பேப்டைஸ்டு மெம்பர் அல்லாத யாருக்கும் இந்த இது வந்து கிடையாது.
சரி, சரிங்க பிரதர்.
ஆமாம்.
இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்க அப்படின்னா அநேக கருத்துக்களை நீங்க பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய நேரத்திற்காக நான் நன்றியை செலுத்துகிறேன்.